நம்ம எல்லாருமே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் உக்காந்துருக்கவங்க தூங்கி தூங்கி மேலே விழுவாங்க. வாந்தி வந்ததுன்னா நம்ம மேலே எடுக்கிற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், நம்ம ட்ராவல் பண்ணுற நம்ம எவ்வளோ பயந்து இருப்போன்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு இப்போ பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. பஸ்ஸில் போன அனுபவம் இல்லை எனக்கு, பட் இருந்தாலும் அது பார்க்கும்போது அவங்க கரெக்டாக அதை தாவி குதிச்சார் பாருங்க. ஒரு எங்கேயாவது ஒரு ஜர்க்கில் ஒரு பள்ளத்தில் இறங்கி டம்முன்னு அப்படி ஏறி ஏறி குதிச்சார்னா பாவம். அதாவது நல்ல இமேஜினேஷன். சரி, இந்த மாதிரி ஒன்று ஒன்று க்ரியேட் பண்ணுறதுன்றது இன்னும் சாதாரண எல்லாமே நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா. ஏன்னா நடைமுறையில் நிறைய இந்த மாதிரி இருக்கும் இல்லையா நிகழ்ச்சி. இது மாதிரி பஸ்ஸில் போகும்போது ஃப்ளைட்டில் கூட நடந்திருக்கு. ஃப்ளைட்டில் கூட தொப்பு தொப்புன்னு மேலே விழுவாங்க. அது இந்த சென்டர் சீட்டு 3 சீட்டு இல்லை, அதில் கூட இது மாதிரி நடக்கும்.
அதாவது சைலண்ட் காமெடின்னு வாங்குது, மைம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமாம்,
இதில் என்னென்னா, உங்களுக்கு ஒரு எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல கைத்தட்டல் தட்டணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக இது மாதிரி சைலண்ட் காமெடி பண்ணும்போது மியூசிக் வேணும். மியூசிக் இல்லாமல் கண்டிப்பாக சைலண்ட் காமெடி பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த மிஸ்டர் பீன் ஒன்று இருக்குது. அந்த Mister Bean making of Mister Bean நான் பார்த்துருக்கேன். அதில் அவங்க மியூசிக் போட்டு தான் பண்ணுவாங்க. மியூசிக் இல்லாட்டி பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது.
அதை நீங்கள் டைமிங்லாம் வச்சு அழகாக கீழே விழுந்து, அதாவது உங்களை மாதிரி ஒரு இதே பர்சனாலிட்டியில் ஒரு காமெடி நடிகர் இருந்தார். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இறந்துட்டார். பேர் என்னென்னா பாரி வெங்கட்னு பேர்.
பாரி வெங்கட்.
ஸோ அந்த பாரி வெங்கட் இடத்தை நிரப்பும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப கஷ்டமான விஷயம். Hats off to you
நன்றி.
sir. நீங்கள்.
இல்லை, நீங்கள் சொன்னது உண்மை தான். பாரி வெங்கட்டை கரெக்டாக ரிமைண்ட் பண்ணீங்க. ஏன்னா இது மாதிரி பண்ணுறது ரொம்ப சிரமம். அதுவும் இந்த பஸ்ஸில் போகிற அனுபவம் எனக்கு இருக்குது. நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நிறையா தடவை ஊருக்கு இந்த மாதிரி தான் போயிருக்கேன். இரவு முழுக்க தூங்கவே விட மாட்டாங்க. ஊர் போய் சேர்ற வரைக்கும் இங்கே நிம்மதியாக தூங்க விட மாட்டாங்க. இதே மாதிரி சாஞ்சிட்டு இருப்பான், அப்புறம் அவன் பல்ட்டி அடிச்சிருப்பான். ரொம்ப நல்லா பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு உண்மையிலே. பாரி வெங்கட்டோட இடத்த நிரப்புறதுக்கு சரியான தேர்வு நீங்கள். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.